விஷ்ணம் சைவண்ணம் சத்தியம் பிரசன்னவதனம்.
தமிழாக்கள் தமிழ் தெரியாத மாதிரி இருக்காங்க.
புத்தளத்தில் இருக்கிற பொம்மக்க அம்மன் கோயில்னு சொல்லி அந்த கோவிலில் இருக்கிற பூசைகள் இருக்கா. நான் பூசை எடுக்க வந்தேன்றதை தாண்டி இங்கே தமிழாக்கள் கலாச்சாரம் இன்னும் இருக்குது. கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இவையெல்லாம் அவையல் எனக்கு ஃபோன் அடித்து சொல்லிக்கணும், இங்கே வாங்க தம்பி என்று வந்து பஞ்சாமிர்தம் செய்ய போயிடுமாம். பால் விட்டு பிரசாதம் அது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதான் சமைக்கிற இடம். பூசை செய்கிறது தயாராகினா பெரிய கோயிலான்னு பாருங்க, பொம்மாக்கி அம்மன் கோவில். இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போதும், அதுக்காண்டி விக்கிரகங்களை வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஓ,
அவங்க வந்து இதாக்கி பாலும் பழம் மட்டும்தான்.
பாலும் பழம் அவை.
இப்போ எங்களை பிரச்சனை அந்த கேஸ் தான். எங்களை வீட்டுக்காரும் வந்தால் என்னோட சிங்களத்தை கேட்பாங்க, அம்மா பக்கத்துல இருந்து அம்மாவோட டக்குன்னு தமிழில் கேட்பாங்க.
அப்போ தமிழ் மறந்துட்டோம்டா இல்லாட்டி என்ன படிக்கிறது பள்ளிக்கூடம் இல்லையா?
இல்லை, அது
இல்லை, இப்படித்தானே வந்து சிங்களம் கதைச்சு பழகி அதில்.
ஆ
மற்றது இங்கே இருக்கிறாங்க தமிழாக்கள் தமிழ் தெரியாத மாதிரி இருக்காங்க. அவங்க அந்த கல்யாணம் முடிச்சு மாற்றம் முடிச்சுலாம் இருப்பாங்க, ஏதோ தமிழ் தெரியாத மாதிரி இருக்காங்க. யுத்தத்தில் பொம்பளை இருக்கு, அவள் தமிழே கதைக்க மாட்டான்.
ஓ,
கடை வந்து வச்சு கடைக்கு போய் கதைச்சா இல்லை, போன உடனே
நான் வீட்டில் தமிழே கதைக்கிறேன்.
நீங்களோ? அப்போ நீங்கள் உங்களோட குடும்பம் தமிழ் தானே?
இல்லை, அவர் பரங்கி, நான் தமிழ். என்ன சொல்கிறது,
இன்னும் சொல்கிறாரு.
எனக்கு உங்களோட புத்தளத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, தெரிஞ்சு கொள்வோம். வீட்டை வந்து தமிழ் கதைக்கிறேன் இல்லையா? அப்போ பிள்ளைகள்
பிள்ளைகள் சிங்களம் கதைப்பினும் தமிழ் யாரும் வந்தால், தமிழாக்கள் வந்தால், இப்படி எங்களோட சொந்தக்காரர் யாரும் வந்தால்
தமிழ் ஸ்கூலா இல்லை சிங்கள மீடியமா? அப்படியா இங்கே இலங்கையில்?
வர்ற என்ன பாசையில் வருவினோம். இப்போ மூத்தவ கட்டி இருக்கு தமிழில்.
அது சரி. ஆ
அவள் புருஷன் வெளிநாடுன்றபடி அவள் இங்கிலீஷ் மீடியம் படிப்பிக்கிறா.
ஆ ஆனால் இப்போ எழுதி வாசிக்க சின்னதிலே தான் தமிழ் சொல்லிக் கொடுப்பினோம். ஆ ஐயா பாலையும் காய்ச்ச போகிறார். இந்த புத்தளத்தில் வந்து தமிழாக்கள் எப்படி இருக்கணும்? என்ன முதல்ல இந்த புத்தளத்துக்கும் இப்போவும் என்ன வித்தியாசம்?
இல்லை, வித்தியாசம்னு சொன்னால் வித்தியாசம்னு சொல்கிறதுக்கு இல்லை. இனி மற்றது இங்கே உள்ள தமிழாக்கள் அதிகம் வந்து கோயில் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இப்போ அங்கே இருந்து ஆட்கள் வந்த பிறகு அவங்களோட சேர்ந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு எல்லாரும் இப்படித்தானே அளவுக்கு இதாக வந்துட்டாங்க.
ஆ ஆ
அது வேறு இப்படி அந்த இங்கே உள்ள ஆட்களை தான் தமிழ் ஆட்கள் தான் அந்த சிங்களம் தமிழ் எல்லாம் கதைக்கிறது தானே. கோயில் பற்று கொஞ்சம் குறைவு, கொஞ்சம் பேருக்கு இருக்குது இல்லைன்னு சொல்ல.
குறைவு. இப்போ நீங்கள் அங்கே எந்த மாதிரி, நீங்கள் எங்கே உங்களோட சொந்த ஊர் எது? நீங்கள் வவுனியா.
அது சொந்த ஊர் வந்து வவுனியா.
இப்போ இங்கே வந்தது
வந்த இந்த பிரச்சனை தான் வேறு.
பிரச்சனை காலம். இப்போ வரைக்கும் இந்த Puttalam எப்படி இருந்தது?
Puttalam தான் இனி அந்த டைம் கொஞ்சம் நாங்கள் இருக்கிற பகுதியெல்லாம் கொஞ்சம் காடாகத்தான் இருந்தோம். இப்போ நல்லா இருக்குது. கோயிலெல்லாம் இல்லை, நாங்கள் வரணும் இந்த கோயிலெல்லாம் இல்லை.
ம் ம் இப்போ தான்.
அதுக்கு பிறகு தான் கோயில் கட்டினது கொண்டதெல்லாம். இங்கே பழைய கோயில் அங்கே இருக்குது, அம்மன் கோயில்.
ஆ ஆ.
அது பரம்பரையில் உள்ளது.
தமிழ் பேசுகிற ஆட்கள் இன்றைக்கு தமிழ் வந்து கதைப்பினமோ இல்லை தமிழ் கதைக்கக்கூடிய மாதிரி?
என்ன இல்லை, அது இப்போ இங்கே ரெண்டும் கதைக்கு சின்ன வயசுலேருந்து இங்கே பிறந்து வளர்ந்தவங்கன்னு சிங்களம் தமிழ் ரெண்டும் எல்லாம் கதைச்சி கொடுத்துருக்கு.
ஆ எல்லாத்தையும் பழகிடும்.
எங்களை மகள் என்ன பிரச்சனை என்றால், மகள் வந்து முடிச்சது சிங்களம், அவர் பொலிசில்.
ஆ ஓ.
இப்போ அவருடைய மாமா வந்து வவுனியாவில் தமிழ் பிள்ளைய முடித்து, அவர் இப்போ காலமாகிட்டார் கொஞ்சம் நாள். அவர் முடித்தா அந்த செட் முழுக்க தமிழ் தான் அங்கே.
ம் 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 ம்.
இவர் சிங்களம்.
ஆ ஆ ஆ ஆ.
எங்களை மருமான்ட்ட சொந்தக்காரோ.
வேறு வரீனம்.
அது அப்படித்தான். அந்த கொஞ்சம் இங்கே
ம் ம் ம். விற்கிறாங்களே கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க. அடுத்த தண்ணி அடுத்த வீட்டுக்குள்ளால போய் அங்கால போகுது. என்னடா பாருங்க, இந்த கோயில் அடியெலாம் நிற்கிறேன். இப்போ என்ன பேர் இந்த கோயிலுக்கு? சரியான பேர் என்ன?
பொம்மக்கா கோயிலுன்னு சொல்லுவாங்க.
பொம்மக்கா கோயில். அது என்ன அர்த்தம்? அந்த பொம்மக்கான்றது என்னது? அது சரியான ஒரு
அது எங்களுக்கு தெரியும், அவங்க வச்சது தானே தெரியும்.
அது என்ன இப்போ அம்மனோ இல்லாட்டி?
இல்லை, முதல்ல நாகத்துக்கு தான் கும்பிட்டவே.
ஆ
இப்போ வந்து நாகத்தை வச்சு கொண்டு தான் இப்போ வந்து அம்மனுக்கு நாகம்மா.
நாகம்மான்ற அந்த இது.
அது இது
இப்போ இங்கே வந்து அந்த நாகத்துக்குரிய அந்த அந்த இது அந்த சுருவம் தான் உள்ளுக்கு வந்து அந்த விக்கிரகத்தில் இருக்கோ.
ஓ ஓ நாகம்மாட சுருவம் தான் இருக்கு.
இன்றைக்கு என்ன நடக்குது சிறப்பா?
கந்த சஷ்டி 5 மணிக்கு துவங்கி 6 மணி ஆகும்.
ஆ சரி, நீங்கள் அடிக்கடி வருவீங்களோ?
ஓ, பூசைக்கு வருவோம்.
ஆ இப்போ என்னம்மா இங்கே எத்தனை மணிலேருந்து எவ்வளோ நேரம் நடந்து முடியும்?
நான் 5 மணிக்கு துவங்கி 6, 6:30 போவோம்.
6 மணி. இரவில் இப்போ ஏதாவது நம்மங்கள யாழ்ப்பாணம் தானே நீங்கள்?
ஓ,
அப்படி ஏதாவது சிறப்புகள் எப்படி இருக்குது?
இருக்குது. திருவிழா நாளையில் இருக்குது.
ஆ இப்போ என்ன
இப்போ இது கோயில் கட்டுறதுக்காண்டி இப்போ எல்லாத்தையும் ஒரு இடத்த இது வந்து இது பண்ணினாங்க.
ஒரு இடத்துல. சரியா கட்டு மட்டும்.
கோயில் கட்டு மட்டும் இது.
மற்றது அக்கா, அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன அக்கா?
என்னோட பேர் சிந்து.
சிந்து அக்கா. சரி, இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமோ?
கோயிலை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. நான் இப்போ தான் ரீசெண்டாக தான், எனக்கு அப்படி ஒன்றும் தெரியாது.
ஆ
நான் இப்போ ரீசெண்டாக தான் இந்த கோயிலுக்கு வந்தேன். ஒரு 7 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
ஆ
நல்ல சக்தி வாய்ந்த கோயில். எல்லாரும் இங்கே வெளி மாவட்டங்கள்லேருந்தெல்லாம் வந்து நல்லா நேர்த்தி எல்லாம் வச்சு செய்வாங்க. நல்ல சிறப்பான அம்மன்.
இங்கே எல்லா நாளும் எல்லா பூசையும் நல்ல சிறப்பாக தான் நடக்கும்.
நீங்களும் அங்கே இருக்குங்க புத்தளத்தில்?
நான் புத்தளத்தில் இதே மணக்குன்றுன்ற ஊர்லேயே இருக்கிறேன்.
அப்போ உங்களோட சொந்த இடம் பிறந்ததெல்லாம் இப்போ இங்கே வந்தது?
சொந்த இடம் யாழ்ப்பாணம். இங்கே வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு.
இங்கே கல்யாணம் பண்ணி அப்படி வந்தீங்களா?
கல்யாணம் பண்ணி வந்தோம்.
ஆ.
அப்படியே இங்கே இருக்கிறோம். அப்படியே பக்கத்துலேயே இந்த கோயிலுக்கே வந்து போக தொடங்கினதால எங்களுக்கு இந்த கோயில் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் வித்தியாசம்னு சொன்னால் வந்து கொஞ்சம் லாங்குவேஜ் வந்து எங்களோட தமிழ் யாழ்ப்பாணத்து தமிழுக்கும் புத்தளத்து தமிழுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
ஓ, நீங்கள் கதைக்கிற நேரமே தெரியும், ரெண்டும் ஒரு கலந்த கலவையாக கதைக்கிறீங்க அப்படி.
அது இங்கத்தைய மக்களோட கதைச்சு பழகினதால, இங்கே பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதால அவங்களோட பழக்கம் வச்சதால கொஞ்சம் எங்களோட தமிழுக்கும் அவங்களோட தமிழுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ஆ. ஓ, மற்றது இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன தொடர்பு இந்த கோயிலுக்கு? அப்படி என்ன இப்போ எப்படி அறிமுகப்படுத்தி விட்டவர் அவர்?
இல்லை, நான் அறிமுகம் இல்லை. நான் இங்கனே வீடு வாடகைக்கு வந்து எடுத்த நேரத்துலேயே பக்கத்துலேயே இந்த ஒரு கோயில் தான், இந்த கிராமத்தில் இந்த கோயில் மட்டும்தான் இருக்குது.
ஓ.
அதால் நாங்கள் இங்கே வந்ததால் எங்களுக்கு இந்த சக்தி வாய்ந்த கோயில், எந்த நேர்த்தி வச்சாலும் அது நடக்கக்கூடியதாக இருக்கிறதால நாங்கள் இங்கேயே வர தொடங்கிட்டோம்.
ஆ. மற்றது இந்த அம்மா சொன்னா இங்கே வந்து பிறந்து வளர்க்க இப்போ வந்து பிறந்து வளர்ந்து கொண்டிருக்க சின்ன பிள்ளையால் தமிழை வந்து பேசுறது சில பேர் அந்த பேச மாட்டேனம்மா, கதைக்க மாட்டேமாண்டு.
இங்கே தமிழ் கதைப்பாங்க, எல்லாரும் தமிழ் கதைக்கிற மக்கள் தான் இருக்காங்க. எல்லா எல்லா மொழி மக்களும் இருக்கிறதால கொஞ்சம் அவங்க அந்த பாடசாலையை கொஞ்சம் ஒரு சில பாடசாலை தான் தமிழ் பாடசாலையாக இருக்குது.
ம் ம்.
அப்போ கூட தமிழாக்கள் வந்து அந்த பாடசாலைக்கு தான் அனுப்புகிறாங்க. தூர இடத்துல இருந்து அந்த பாடசாலைக்கு தான் வாராங்க.
ஆ ஆ.
இருந்தாலும் அவங்க அந்த பக்கத்தில் இருக்கிற பேச்சு வட்டாரங்கள் அவங்க அந்த சின்ன விளையாடி பழகுறதால அந்த அவங்களுக்கு கொஞ்சம் மொழி கொஞ்சம் கதைக்க கஷ்டமாக இருக்கும்.
ஆ, இப்போ நீங்கள் உங்களோட கணவர் உங்கள் ஃபேமிலியாண்டா இங்கே தானே அவையல் அம்மா அப்பா எல்லாருமே எல்லாம் யாழ்ப்பாணம் அங்கே மானிப்பாய்.
இல்லை இல்லை, எல்லாரும் யாழ்ப்பாணம். நானும் கணவரும் தான் இங்கே இருக்கிறோம். யாழ்ப்பாணம் மானிப்பாய்.
அப்போ எது உங்களோட விருப்பம்? புத்தளமே விருப்பமா யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் தான் விருப்பம்.
ஆ.
இங்கே இருக்கிறதால எனக்கு Puttalam பிடிக்கும்.
இப்போ இங்கே Puttalam. அப்போ அடிக்கடி போய் வருவீங்களா யாழ்ப்பாணம்?
கண்டிப்பாக போய் வர்றேன். பிறந்த இடம் மறக்க இயலாது, போய் வர்றது.
அங்கே பிறந்த இடம் அங்கேயும் இருக்குது உங்களுக்கு வீடு சரி.
அங்கே சொந்த இடம் யாழ்ப்பாணம் தான். பிறந்து வளர்ந்ததெல்லாம் யாழ்ப்பாணம் தான்.
சரியா. இப்போ இப்போத்தி ஆக்களுக்கு என்ன சொல்ல விரும்பு? பூசைக்கு இது கொடுக்கணும் பாருங்க.
நிவாரணம் பஸ்மம் திரைலோக்கிய சாரணம் பஸ்மம் தாரயமான காஜ்ய பஸ்ம அலங்கிருத்யாய பஸ்மம் தாரயமான காஜ்யை நமக.
அந்த அம்மாண்ட தான் பூசையா மண்டைக்கு என்ன எல்லாம் வரையணும்.
ஓ.
ஐயா பூ கொடுக்குறார். என்கிட்ட அம்மா சிரிக்கிறார்.
விஷ்ணம் சைவன்னம் சத்யம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தகே மம பார்த்த ஸ்ரீ சம்போராஜ்ய பிரவர்த்தமான.
மணி அடிக்கிறோம். கொஞ்சம் மணி கீழே வச்சுக்கோங்க.
நோக்கி கொள்றது
ஓம் நாசிய பூர்வார்த்தே வங்குணகேனாஸ்தாஸ்ய புஸ்யான் சந்திரகடகராஜோ யாதஸ்யாஜ கஜானந்த சர்வணகாய அஸ்கோத்ராசன்னாமதேஸ்ய தஸ்யாம் சௌத்ராணாம் பாலன் நாமதேஸ்ய தஸ்யாம் சௌத்ராணாம் மகன சந்திரகௌசியன் நாமதேஸ்ய தஸ்யாம் சௌத்ராணாம்.
தீபத்தை வந்து கும்பிடுங்க பாருங்க. அக்கா பாடின பாருங்க, தேவாரம் பாடினோம். நீங்கள் பாடிட்டுங்க சிரிக்கிறேன். சின்ன படியும் பாடுறாங்க. சத்தமாக பாடுங்க, கேட்டுங்க. பால் பண்ண போகிறார். ஆஃபீஸு சமம் அம்மா எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் பால் வைக்கணும் பாருங்க.
மிக அருமையாக இருந்ததையிட்டு ஆலய குருக்கள் என்ற ரீதியிலே மகிழ்வுறுகின்றேன். ஏனென்றால் இந்த மடிப்பிச்சை ஏந்தும் வழிபாடானது எதற்காக செய்யப்பட்டது என்றால், 32 வயது இளைஞன் ஒருவர்
அக்கா
இருதயம் முற்றாக செயலிழந்த நிலையிலே செயற்கை இருதயம் பொருத்தப்பட்டு மிகவும் அபாயகரமான நிலைமையிலே வைத்தியசாலையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலைமையிலே அந்த அடியவர்களால் இந்த பிரார்த்தனை இங்கே முன்வைக்கப்பட்டது. எம்பெருமானின் அனுக்கிரகத்தால் நல்லபடியாக அவரது அந்த இருதய மாற்று சிகிச்சையானது நடைபெற வேண்டும் என்று மிகவும் சோதனைக்கு மத்தியிலே முதல் முறை அவருக்குரிய இருதயம் கிடைக்கப்பெற்றது. ஆனால் குறித்த நேரத்திலே அவர் இருக்கும் அந்த வைத்தியசாலைக்கு அந்த இருதயத்தை கொண்டு செல்ல முடியாது என்ற நிலை ஏற்பட்டதனால் அந்த இருதயத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. இருப்பினும் எல்லோருடைய பிரார்த்தனையும் மீண்டும் ஒரு இருதயம் அவருக்கு இறைவன் எங்கெங்கு எவ்வாறெல்லாம் நியமிக்கின்றான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு விபத்திலே அந்த இருதயம் கிடைக்கப்பெற்று அவருக்குரிய பொருந்தக்கூடிய அந்த இருதயமாக அது கிடைக்கப்பெற்றதனால் உடனடியாக அந்த அவருக்குரிய அறுவை சிகிச்சைகள், இருதய அறுவை சிகிச்சை நடைபெற்று ஆரோக்கியமாக என்று அந்த அடியவர் இருக்கின்றார். ஆரோக்கியமாக இருந்து நல்ல நிலையிலே இல்லத்துக்கு சென்ற தினங்களிலே வருகை தந்திருக்கின்றார். பிரார்த்தனைகளுடன் நிறைவேற்று மனிதன் வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வதற்குரிய சகல சௌபாக்கியங்களும் உங்கள் பிரார்த்தனைகளும் உங்கள் வேண்டுதல்களும் இதேபோல் உங்களுக்கும் நிறைவுற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். நன்றி.
பாருங்க, பால் குடிக்கிறோம் பால். அண்ணா அண்ணா 2 கப்போடு இருக்கார். ஒடிச்சு போட்டார் பின்னுக்கு.
இதெல்லாம் போடுற சொல்லிட்டேன்.
இதெல்லாம் இப்போ இதுக்கும் பேரும் நீங்களும் ஒரு கப் என்ன பொக்கெட்டு கேட்க மாட்டீங்க.
இதெல்லாம் போடுற இல்லை, ஒரு கப் தான்.
அவர் 2 கப் ஐயா.
அது ஒன்று வந்து பஞ்சாமிரதத்துக்கு.
பஞ்சாமிர்தத்துக்கோ? அப்போ நாங்கள் மடுப்போம். அப்போ பாருங்க, பால் வாங்க வந்து நிற்கிறோம். பஞ்சாமிர்தம் கொடுப்போம்.
இந்த சிந்து அக்கா ஐயா
நான் பெரும்பாலும் இல்லை இல்லை, நான் தொழிலுக்காகத்தான் Puttalam வந்து சேர்ந்தேன்.
நானோ இங்கே அப்போ சொந்த இடம்?
சொந்த இடம் வந்து பண்ணாகம். Puttalam ஒரு நல்ல ஊர்.
ஆ.
Puttalam வந்தவங்க போக மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓ.
அந்த மாதிரி தான் எங்களுக்கு உணர்றோம். நாங்கள் கான்கிரீட் தொழில், சிமெண்ட் தொழிற்சாலை வேலை செய்தேன்.
வேலையாண்டு என்ன மாதிரி? இங்கே முதல். ஆ.
அங்கே தொழிற்சாலை யுத்தத்தால் மூடப்பட்ட பொழுது Puttalam தொழிற்சாலைக்கு நான் மாற்றலாகி வந்து அங்கேருந்து வேலை செய்தேன்.
ஆ.
இப்பொழுது இளைப்பாறிட்டு புத்தளத்தை ஊராகி கொண்டிருக்கோம்.
இங்கேயே புத்தளத்தில் இருக்குது. உங்களோட குடும்பம் எல்லாம் இங்கே தான்?
ஓம்.
அங்கே சொந்தக்காரர்கள் எல்லாம் இருக்கிறோம்.
இருக்கணும்.
பண்ணாத்தில் எங்கே இருக்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
பண்ணா மேகண்டான் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் ஒரு ஒழுங்குல
அந்த முன்னுக்கு பக்கத்துலேயே. நீங்கள் படித்த சின்ன வயசில் மேகண்டான்.
மேகண்டாவில் படித்து, விக்டோரியாவில் படித்து, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலையும் படித்தேன்.
சரி சரி. ஆ, அதுக்குள்ள அப்போ நிறைய.
கோயில் வந்து பொம்மக்காமன் கோயில் என்று சொல்லப்படுறது. கருமாரி அம்மன் தான் அங்கே ஆதிமூலத்தில் இருக்கிற அம்மன். மிகவும் ஒரு சின்ன கோயிலாக இருந்து நான் நினைக்கிறேன் 2000 ஆண்டு மட்டும் தான் இது இங்கே உள்ள பக்தர்களால் முயற்சியால் ஒரு பெரிய கோயிலாக கட்டுப்பட்டு இப்போ இந்த மாதிரி தோற்றம் அடைஞ்சு இப்போ பாலஸ்தாபனம் செய்த அப்படின்னால பால ஆலயமாக அங்கே மேம்படுத்தோம்.
ஓ. சரி சரி. ஆஹா ஆ. இப்போ அடிக்கடி வருவீங்க அந்த கோயிலுக்கு வந்து எல்லாம் பார்த்துட்டு போவோம்.
அடிக்கடி வந்து கொண்டிருப்போம்.
சரி சரி. அப்போ எப்படி இருக்குது இன்றைய?
அவங்கள சந்தித்தது ரொம்ப ஒரு ஒரு உறவுக்காரன் சந்தித்த மாதிரி உணர்வு ஒன்று வருகிறது.
நன்றி. அதான்
சுதன் என்று சொல்லி பார்த்துருக்கேன் யூடியூப்பில். ஆனால் இங்கே முகத்தை நேராக பார்க்கும்போது நாங்கள் கண்டுபிடிக்க முடியல.
உங்களை ஒரு கோயிலெல்லாம் எடுத்து போட்டுருக்கோம், விஸ்வத்தர அம்மன் கோயில் அதெல்லாம் வந்திருக்கேன்.
அப்புறம் எடுத்திருக்கேன், நான் உங்களுக்கு கண்டிருக்கிறேன், பார்த்துருக்கேன்.
அந்த பரவாயில்ல அப்போ ஸ்டார்டில் நான் தான் போட்டது.
உண்மையிலா?
தான் வந்து தந்த பிரசாதம். அம்மா கதைக்க மாட்டாவோ? ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு கொஞ்சம் இந்த உங்களோட யூடியூப் சேனலை கொஞ்சம் கதைப்பீங்களோ?
இதை கொஞ்சம் என்னங்க.
வணக்கம் ஐயா. உங்கள்ட்ட பேர் மற்ற இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ள முடியுமோ?
ஆமாம், இந்த ஆலயத்தின் பேர் வந்து ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயம், மணக்குண்டு Puttalam என்றது. இந்த ஆலயத்திட பேர் இன்னும் ஒன்று மக்களோட வழக்கத்தில் இருக்கு வந்து மணற்குன்று பொம்மக்கா ஆலயம் என்ற பெயர் தான் பிரபல்யமாக இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னென்னு சொன்னால் இந்த பொம்மக்கா என்ற வாட ஆரம்ப கால வழிபாடு அவங்களால் ஆரம்பிக்கப்பட்டு ஆலமரத்துக்கு கீழே தலை விருட்சத்தை கொண்ட ஆலமரமாக கருமாரியம்மன் வீட்டிலிருந்து 100 ஆண்டுகளுக்கு மேல் இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயமானது மிகவும் சிறப்பு வாய்ந்த விடயமாக கருதப்படுகின்ற விடயம் பிள்ளை செல்வங்கள். பிள்ளை செல்வங்கள் வேண்டி வருகின்ற அடியவர்கள் இங்கே அதை பிரார்த்தனையை அவர்கள் வைத்து ஓராண்டு காலத்திலே அவர்களுக்குரிய அந்த பிள்ளை செல்வமானது கிடைப்பது மிகவும் சிறப்பான விடயமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக நாக வழிபாடு என்று சொல்லப்படும் போது நாகத்துக்குரிய பால் வைத்து வழிபடுவது, நாகதோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்வது போன்ற விடயங்கள் இங்கே சிறப்பாக இருக்கின்றன. இங்கே ஆலயத்துக்கு பின்புறமாக வீற்றிருக்கின்ற பழமை வாய்ந்த ஆலமரத்தடியிலே தான் அம்பிகை தானாக உருவாகினாள். ஆகவே அந்த ஆலமர சுயம்புவான அந்த ஆலமரத்திலே நாகம் வீற்றிருப்பது சிறப்பான விடயமாக இங்கே இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே பிரதம குருவாக கடமையாற்றும் எனது பெயராக ஜெகநாத பாலகிருஷ்ண குருக்களாகிய நான் இந்த ஆலயத்திலே பிரதம குருவாக 7 ஆண்டுகளாக கடமையாற்றி வருகின்றேன். இருப்பினும் இந்த ஆலயத்தின் அடியவராக 22 வருடங்களாக இந்த ஆலயத்தில் அடியவராக நான் தொடர்பு பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த ஆலயமானது எனது தனிப்பட்ட வாழ்வுக்கும் அம்பிகையின் அனுக்கிரகமானது மிக மிக அற்புதமாக கிடைக்கப்பெற்று இருப்பதனால் ஆலய பிரதம குரு என்றதற்கு அப்பால் இந்த ஆலயத்தின் அடியவராக நான் இங்கே செயலாற்றி கொண்டதை விட்டு மிகவும் மகிழ்வுறுகின்றேன். அது அடியவர்களுக்கும் தெரியும் இந்த ஆலயத்திலே நாம் வைத்திருக்கும் பற்று. அதே போல் அம்பிகையும் அடியவர்களுக்கு வேண்டும் வரங்களை நல்லபடியாக செய்து கொண்டிருப்பதை இங்கே நீங்கள் உதாரணமாக காணக்கூடியதாக இருக்கும். ஆலயம் ஒன்று பாலஸ்தாபனம் செய்யப்பட்ட பின்பு ஆலயத்திலே வழிபாடுகளானது மிகவும் குறுகிவிடும், மக்கள் வருகையானது குறுகிவிடும். ஆனால் இந்த ஆலயத்திலே இங்கே நேராக காணக்கூடியதாக இருக்கின்றது. நவராத்திரியாக இருக்கட்டும், கேதார கௌரி விரதமாக இருக்கட்டும், அல்லது கந்தசஷ்டி விரதமாக இருக்கட்டும், அடியவர்கள் இந்த ஆலயத்தின் சிறப்பினால் எங்கும் செல்லாது இவ்வாலயத்திலேயே அவர்களது வழிபாடுகளை சிறப்புற செய்து வருகின்றார்கள். மிக விரைவிலே இந்த ஆலயமானது புனருத்தாபனம் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. ஆகவே எல்லாம் வல்ல தேவியின் அனுக்கிரகத்தால் இந்த கும்பாபிஷேகமானது மிக விரைவிலே நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம். மற்றது இந்த புத்தளத்தில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை கோவில்கள் இருக்குது?
புத்தளத்தில் நகர பகுதியில் எடுத்துக்கொண்டு வந்து சொன்னால் இதன்று கிட்டத்தட்ட 11 கோயில் இருக்கின்றது. மாவட்ட அடிப்படையில் பார்த்தா 42 கோயிலுக்கு மேலே இருக்கின்றது.
ஆரம்பத்தில் அந்த இங்கே அந்த பிரச்சனைகள், அந்த உள்நாட்டு பிரச்சனை இருந்தது, அதுக்கு முதல்ல இந்த மாதிரி, இப்போ என்ன மாதிரி Puttalam இருக்குது?
ஆம். அதாவது எமது நாட்டின் பிரச்சனைக்கு முன்பாக, இடம்பெயர்வுக்கு முன்பாக என்று கூறலாம். அதாவது வடமாகாணத்திலே யாழ் மாவட்டத்திலே இருந்து மக்கள் இடம்பெயர்வு ஆரம்பிக்கப்பட்ட பின்பு Puttalam மாவட்டமாக இருக்கட்டும், மேனைய மாவட்டங்களாக கூட இருக்கலாம் இதன்றிட்டு இந்து மத விழுமியங்களை முன்னெடுத்து செல்வதற்கு அந்த இடம்பெயர்வானது மிக மிக அற்புதமான ஒரு பங்களிப்பை செய்திருக்கின்றது. ஏனென்றால் முன்னைய காலங்களிலே Puttalam மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டால் ஓரிரு ஆலயங்கள்லாம் பிரபல்யமாக இருந்தன. மக்கள் அங்கேதான் சென்று வழிபாடுகளை செய்தார்கள். கிராம பகுதியிலே இருக்கின்ற ஆலயங்களை ஏதோ ஒரு வழியிலே சுய வழிபாடாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இன்று இந்த இடம்பெயர்வுக்கு பின்பு இடம்பெயர்ந்த மக்கள் உத்வேகத்தை அவர்களுக்கு கொடுத்து இந்த ஆலயங்களை பிரம்மாண்டமாக அமைத்து வழிபாடுகளையும் ஆகம ரீதியாக செய்து இன்று ஒவ்வொரு ஆலயங்களும் மிக சிறப்பாக ஆகம வழிபாட்டுடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மக்களும் இங்கே அதை நல்லபடியாக ஏற்று அந்த வழிகாட்டலை பின்பற்றி கொண்டு நல்லபடியாக இந்த வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன Puttalam மாவட்டத்திலே.
மிக்க நன்றி ஐயா. நன்றி, மகிழ்ச்சி.